லட்சுமி, கீர்த்தி லட்சுமி, மேதாலட்சுமி, வித்யாலட்சுமி சர்வ தேக ஆரோக்கிய பிராப்தியர்த்தம் கர்க்கடகராசியா சந்திரகிரக பிரசாதேன மனஷாய நமः. சுப்பிரமணியாய நமः. சுப்பிரமணியாய நமः. வலயோடு மதிமாரி காமவலயோடு மதிமாரி விதி நெறியே அலலிக்க வர வேண்டும். ஆறுமுகமே படைத்த குருநாதா, ஆறுமுகம் குடிவாழ வைத்த பெருமாளே.
परिवदन्ति सर्वे देवतास्ता सर्वा वेदविधि ब्राह्मणे वदन्ति तस्मादेव देवता प्रीणाति। ॐ शान्ति शान्ति शान्ति। त्र्यम्बके गौरी नारायण नमोऽस्तुते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते वरे विनाश नमो।
திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் சுவாமிகள் திருக்கோவிலில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பாம்பன் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் மறுபதிப்பு செய்து புதுப்பொலிவோடு வெளியிட ஆதின
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनश।
மறுபதிப்பு செய்யப்பட்ட நூலினை வெளியிட ஆதிநகர்த்தாக்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஆதிநகர்த்தாக்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. கூடுதல் ஆணையர்களுக்கு.
ஒருங்கிணைக்க அவற்றில் திருமுருகனின் திருவிளையாடல்களையும் முக்கிய நிகழ்வுகள்.
முருகப்பெருமான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் பக்தியையும் அவர் இயற்றிய சண்முக கவசத்தின் மகிமையையும் தன் மெய்யடிகரா மெய்யடிகளார் அறியும் வண்ணம் திருவிளையாடல் புகிர்ந்த நிகழ்வு மயூர வாகன சேவன விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மயூர வாகன சேவன விழாவின் நூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஸ்ரீமத் பாம்பன் சாமிகளின் சரித்திரத்தை மறுபதிப்பு செய்து இன்றைக்கு நம்முடைய பேரூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலேயும் சிரவை ஆதீனம் முன்னிலையிலேயும் துறையினுடைய செயலாளர் முரளிதரன் அவர்களும் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் சங்கர் அவர்களும் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் திருமகள் மற்றும் இணை ஆணையாளர் ரேணுகாதேவி, துணை ஆணையாளர் நித்யா அவர்கள் சிறப்போடு ஏற்பாடு செய்த இந்த விழாவில் மறுபதிப்பு செய்த புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றோம். அதோடு இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு நூற்றி எட்டு இசைக்கல்லூரி மாணவிகள் பங்கேற்று பாம்பன் சாமிகள் அருளிய சண்முக கவசத்தை இன்றைக்கு அந்த சண்முக கவசத்திற்கேற்ப நாட்டிய நடமும் ஏற்பாடு செய்யப்பட்டு இசை மற்றும் கவின்கலை கல்லூரியை சார்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. அதோடு இன்று நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். மாலை ஐந்து மணி ஆரம்பித்து சாமிக்கு விசேஷமாக நூறாம் ஆண்டு விழா என்பதால் அபிஷேக முழுவதுமாக நூறு எண்ணிக்கையில் கொண்ட பால் என்றால் நூறு லிட்டர், நூறு லிட்டர், அதேபோல் தயிர் என்றால் நூறு லிட்டர், இளநீர் என்றால் நூறு என்று அனைத்து அபிஷேக பொருட்களையும் நூறு எண்ணிக்கையில் இன்றைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய முடிவெடுக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக எட்டு மணி அளவில் மயூர வாகன தேர் உலா வருகின்ற நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்டதிலிருந்து சித்தர்களுக்கு விழா எடுப்பது கமலமுனி சித்தர், சுந்தரானந்தர் சித்தர், பாம்பாட்டி சித்தர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மாண்புமிகு தளபதி தலைமையில் அமைந்த பிறகுதான் விழா எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் சேக்கிழார் சே சேக்கிழார் விழா என்பது இரண்டு நாட்கள் இருந்ததை மூன்று நாட்களாக விழா கொண்டாடப்படுவது இந்த ஆட்சியில்தான். அதேபோல் வள்ளலாருக்கு முப்பெரும் விழாவை எடுத்து ஆண்டு முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் மாநிலம் முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்தியது மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கின்ற ஆட்சி. இந்த நிகழ்ச்சிகளுக்குண்டான செலவினை தமிழ்நாடு அரசே மானியமாக மூணு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அதேபோல் திருநாவுக்கரசர், ஸ்ரீமத் நாதமுனிகள், ஆளவந்தார் போன்றவர்களுக்கு விழா எடுத்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆட்சி. அதேபோல் திருவள்ளூர் பெயரிலே அமைந்திருக்கின்ற மயிலாப்பூர் திருவள்ளூர் திருக்கோயிலுக்கு பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் திருக்கோயிலை கட்ட முடிவெடுக்கப்பட்டு ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. நாகப்பட்டினத்திலே இருக்கின்ற ஔவையாருக்கு திருக்கோயில் கட்டுவதற்கு அதேபோல் முடிவெடுக்கப்பட்டு பதினேழு கோடி ரூபாய் செலவில் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் வரையில் குடமுழுக்குகள் என்று பார்த்தால் இந்த ஆட்சியில் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு குடமுழுக்குகள் நடந்திருக்கின்றன. அதேபோல் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் பெருமானமுள்ள நிலங்களை இந்த ஆட்சி மீட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சியை பொறுத்தளவில் நம்முடைய சித்தர்கள், சான்றோர்கள், ஆன்றோர் பெருமக்களுக்கு விழா எடுத்து சிறப்பு சேர்க்கின்ற ஒரு ஆன்மீக ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற ஆட்சி திகழ்வதால் இன்றைக்கு இந்த பாம்பன் சாமியின் மீது பற்று கொண்டு அவரை பூஜிக்கின்ற அனைத்து பக்தர்களும் இந்த நூறாம் ஆண்டு நிகழ்ச்சியை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் பெரு விழாவாக கொண்டாடுவதில் பக்தர்கள் பக்தர்களை காணுகின்ற பொழுது மகிழ்ச்சியையும் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்தது எங்களுக்கு மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்வதற்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கின்றது.
நான் சபரிமலையில வந்து வரலாறு காணாத கூட்டம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. இப்போ பதினாலாம் தேதி அதிகமா வந்து இந்த பொன்னம்பலமேட்டுக்கு எல்லா இடத்துலயும் இருக்குது. ஸோ கேரளா அரசுக்கு வேற மாதிரி என்ன மாதிரி அ- அறிவுறுத்தல் கொடுத்துருக்கீங்க? ரெண்டு டைம் வரப்ப.
ஏற்கனவே நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் கேரளா தலைமைச் செயலாளருக்கு கடிதம் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கேரளா அரசாங்கத்திடம் தமிழகத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அளவிற்கு வசதிகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பாக லெகுவாக தரிசனம் செய்வதற்கும் ஏற்பாடுகளை செய்ய வலியுறுத்தியிருக்கின்றார். துறை சார்ந்த அமைச்சர் என்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னையும் கேரளாவினுடைய தேவசம் போர்டு அமைச்சர் அவர்களிடத்தில் பேச சொல்லியிருந்தார். தேவசம் போர்டு தலைவரிடமும் பேச சொல்லியிருந்தார். பேசியிருக்கின்றோம். முடி எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு சிரமத்தை மேற்கொண்டு கேரளா அரசாங்கமும் கேரளா காவல்துறையும் திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது.
பெரும் அளவு பக்தர்கள் எண்ணிக்கை கூடுகின்ற இந்த காலகட்டத்திலும் பெரிய அளவு அசம்பாவிதம் இல்லாமல் திறமையாக சமாளித்து கொண்டிருக்கின்றார்கள். என எனக்கு எட்டிய வரையில் நான் சபரிமலைக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக செல்கிறோம் என்ற சூழ்நிலையால் சொல்லுகிறேன். ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் தரிசனம் செய்யக்கூடிய சூழல். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் தரிசனம் நடக்கின்றது. பதினெட்டு மணி நேரம் என்று தரிசனத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டாயிரம் பேர் அளவிற்கு தரிசனம் செய்ய முடியும். ஆனால் இந்த எண்ணிக்கை கூடுகின்ற பொழுது கூட்டம் நெரிசல் அதிகம் ஏற்பட்டு தரிசனத்திற்குண்டான கால அளவு நீடிப்பது இயற்கையாக அங்கே அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் அங்கே காவல்துறை அதற்கேற்றாற்போல் பக்தர்களை வரிசைப்படுத்தி நிறுத்தி நிறுத்தி அனுப்புகிறது. அதே நேரத்தில் மாலையிலே தரிசனத்திற்கு செல்பவர்கள் காலையிலே நெய்யபிஷேகத்திற்காக இரவு அங்கு தங்குகின்ற சூழல் ஏற்படுகின்றது. ஆகவே ஒரு சில நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக பக்தர்கள் சன்னிதானத்திலே இருக்கின்ற ஒரு சூழல் நிலவுவதால் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. இருந்தாலும் திறமையாக கேரள அரசு இந்த கூட்ட நெரிசலை கையாண்டு கொண்டிருக்கின்றது. அடுத்து வருகின்ற காலங்களில் அதற்கு திட்டமிட்டு மேலும் பக்தர்களுக்கு அதிக அளவு தரிசனம் செய்வதற்கும் அதேபோல் வரிசையில் நீண்ட நேரம் காத்திருக்காத ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக கேரளா தேவசம் போர்டு அறிவித்திருக்கிறது. ஆகவே தேவையான முன்னேற்பாடுகளை செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கும் இருக்கின்றது.
சார், அதே மாதிரி
மிக்ஜாம் புயல் தென் மாவட்ட ம- மலையில வந்து பாதித்த கோயில்களுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல நிதி ஒதுக்கி.
பாம்பனை மறந்துடுவோம், இதுதான் போடுவீங்க, அப்புறம் பாம்பனை நினைவு கூறுங்க.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே.